வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம், எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த வாழைப்பழங்கள் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கிய நன்மைகளை அதிகமாகவே பெறும். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு மட்டுமே சரி செய்யக்கூடியது வாழைப்பழம் கிடையாதுங்க மக்களே. அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பல்வேறு விதமான நோய்களை தீர்க்கக்கூடியதுக்காக வாழைப்பழம் நமக்கு உதவி பண்ணுது. ஸோ வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்துள்ளது. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நாம் இருப்போம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்கிறதுக்கு வாழைப்பழம் எல்லாம் ஹெல்ப் பண்ணும். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையின் செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்படும். மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஸோ இறுக்கங்கள் எதுவும் தென்படாது. அதனால் அந்த உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இருக்காமல் உடல் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்கும். ஒருவர் வந்து அன்றைய நாளை காலை சிறப்பாக தொடங்க வேண்டும், அன்றைய நாள் முழுவதுமாகவே சிறப்பாக சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்றால் அவங்க வந்து வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒட்டுமொத்தமாக உடலை சுறுசுறுப்பாக வைத்து சிறப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்மளை செயல்பட வைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டும் இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு தடுத்துரும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவுகளை செரிமானம் செய்ய வச்சு செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச வச்சுட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் தேங்காமல் முறையான அளவில் கழிவு நீக்க மண்டல வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று பலருக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது. இப்போ போதையை தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக கெட்டி தயிர் சேர்த்து அது கூட இன்னும் கொஞ்சம் தேன் நம்ம கலந்து ஒரு மிக்சியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கீரை நபர்களுக்கு எப்படியாவது கொடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் அவங்களுக்கு போதை தெளிய ஆரம்பிச்சிடும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக தங்களை மீண்டும் உணர வைப்பாங்க. அவங்களுடைய நரம்புகள் வந்து புத்துணர்ச்சி பெறும். இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த மெக்னீசியம் அப்படின்ற அந்த ஊட்டச்சத்து தான். ஸோ இதனோட சேர்த்து தேனில் இருக்கக்கூடிய, கெட்டி தயிரில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை, இது எல்லாமே நம்மளை வந்து மீண்டும் புதுப்பிச்சு நம்மளை வந்து இயங்க வைக்கும். ஸோ அதனால தான் அந்த போதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. ஸோ மது அருந்தக்கூடிய பழக்கம், புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமெல்லாம் யாருமே வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதால மது அருந்தக்கூடிய பழக்கத்தை நம்ம என்கரேஜ் பண்ணுறோம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஒருவேளை போதை தலைக்கேறி ரொம்ப அவதிப்படுறவங்க, தெரியாதனமாக வந்து போதைகளுக்கு அடிமையானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்தும் போது அவங்க போதை அவங்களுக்கு வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் யாரெல்லாம் காலை உணவுகளை சாப்பிடாம தள்ளிட்டே போகிறாங்களோ, ஸ்கிப் பண்ணிகிட்டே போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏற்படும். காரசாரமான உணவுகளை அடிக்கடி தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அல்சர் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பசி எடுக்கும் போதே சாப்பிட்றணும். காலை உணவுகளை தவிர்க்கவே கூடாது. காரசாரமான உணவுகளை அல்சர் க்யூர் ஆகிற வரைக்குமாவது கொஞ்ச நாள் சாப்பிடாம இருக்கணும். அதுக்கப்புறம் அல்சர் க்யூர் ஆனதுக்கப்புறம் கூட ஓரளவு தான் வந்து பார்த்தோம்னா காரமெல்லாம் சேர்த்துக்கணும், அளவுக்கு அதிகமாகலாம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இப்போ அல்சர் விரைவில் குணமடையணும் அப்படின்னா தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அல்சர் புண்கள் கூடிய விரைவில் குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளும் சீரமைக்கப்பட்டு கரெக்டான டைமில் பசி எடுக்கும், கரெக்டான டைமில் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து நம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏதாவது இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இறுக்கங்களை ஏற்படாமல் தடுக்கும், ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்கத்தை நமக்கு நீக்கிவிடும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாகவோ அல்லது நரம்புகள் வழியாகவோ இறுக்கங்களும் கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் எதுவும் இல்லாமல் ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கும். இதனால் இதயத்திற்கு வேண்டிய சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதயம் துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை இருக்காது. ஸோ ரத்த அழுத்தத்தை நமக்கு சீரான நிலையில் வைத்துக் கொள்வதற்கு இதயம் வந்து அந்த பிபி ப்ராப்ளம்லாம் அந்த மாதிரி பிரச்சனைக்கு பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா பொட்டாசியம் சத்து நமக்கு அதிகம் தேவை. ஸோ அந்த பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள் இருக்கிறதால வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இதயத்தை பன்மடங்கு நம்ம பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். வயிற்றுப்போக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போது வயிற்றுப்போக்கு எதனால் ஏற்படுதுன்ற காரணத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கெட்டுப்போன உணவுகளை நம்ம சாப்பிட்றதாலும் சில விதமான நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள், உப்புகள், திரவங்கள் எல்லாமே இழந்துரும். வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக உப்பு சர்க்கரை கலந்த அந்த கரைசலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கையும் நம்ம வந்து நிறுத்தி கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் ஒன்று. ஸோ இந்த கண் பார்வை கூர்மையாக நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் பலருக்கும் கண் பார்வை கூர்மையாக கிடையாது. இப்போ வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்வது, ஸோ இந்த மாதிரி ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைலாம் ஏற்படுது.
கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதுக்காக ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு முதல்ல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அப்புறம் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் பார்க்குறதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும். தண்ணீர் போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். தூக்கம் சரியான நேரங்களில் நம்ம உறங்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும், அதிகமான காரணங்கள் இருக்கும். இப்போ வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரை பிரச்சனையை தடுத்துரும், விழிப்படலத்தை ஆரோக்கியமாக வைக்கும், கருவிழி ஆகியவற்றினோட நலத்தை மேம்படுத்தி கூர்மையான கண் பார்வையை கொடுக்கும். மங்கலான பார்வை உங்களுக்கு இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சரி பண்ணி கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஏற்படும். அந்த மாதிரி எண்ணம் தோன்றும் போது ஒரு வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் நமக்கு வந்து நீக்கிவிடும். ஸோ அதனால் அந்த ஸ்மோக் பண்ணக்கூடிய ப்ராப்ளமும் இருக்காது, அந்த நிக்கோட்டின் நச்சுப் பொருளும் நம்மளுடைய உடலில் வந்து இருக்காது. நமக்கு மீண்டும் வந்து அந்த புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த எண்ணத்தையே நமக்கு வந்து வாழைப்பழம் சரி பண்ணிடும். மனம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான மனநிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ செரட்டோனின், டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய இயல்பான ஹார்மோன்கள்லாம் நமக்கு இயல்பான அளவில் சுரக்கிறதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணி ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதால சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். மன அழுத்தம், படபடப்பு, இதய துடிப்பு ஃபாஸ்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. தூக்கமின்மை பிரச்சனை இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ இந்த ப்ராப்ளமெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தெல்லாம் நீக்கிக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருக்க பழகுங்க, அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.